அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் ரொம்பவே அட்டகாசம் பண்ணக்கூடிய எறும்பு தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட கூட்டம் கூட்டமாக உங்கள் வீட்டில் எறும்பு முக்கியம் போது வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பொருளை வச்சு மட்டும் எறும்பை துரத்திடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க. இது எறும்புக்கு நல்ல காட்டத்தை ஏற்படுத்தும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிறது வந்து, அதாவது நம்ம போடக்கூடிய தரை வந்து வெள்ளை அப்படின்றனால மஞ்சள் தூள் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் சிமெண்ட் தரையாக இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரே ஒரு கட்டி கற்பூரம் எடுத்து அதை பேக்கெட்டுக்குள்ளே இருக்கும் போதே நல்லா இந்த மாதிரி நச்சு பொடி பண்ணிக்கோங்க. இந்த பொடியை வந்து இந்த மிளகுத்தூளோட நம்ம வந்து சேர்த்து கலந்துக்க போகிறோம். ஸோ இந்த கற்பூர வாசனைக்கு சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எறும்பு வரவே வராது. இதோட வாசனை அதுங்களுக்கு ஆகவே ஆகாது. ஸோ இப்போ இந்த ரெண்டு பொடியையுமே நம்ம கைகளாலேயே நல்லா கலந்துக்கலாம். கைகளால் நம்ம கலந்து அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் கையை நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. பொதுவாக நம்ம வீட்டில் எறும்பு அதிகமாக இருக்கும்போது அப்படியே கூட்டி அள்ள பார்ப்போம். அப்படி முரத்தில் அந்த எறும்பு வந்து அதிகமாக நம்ம எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கைகளெல்லாம் கடிச்சு கடிச்சு தடிப்பு வந்துடும். ஸோ இனிமேல் வந்து அந்த தப்பை பண்ணிடாதீங்க. உங்கள் வீட்டில் அதிகமாக இந்த மாதிரி எறும்பு வந்து வரிசை கட்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு பொருளை மட்டும் பவுட்ரு வச்சுட்டு மேலாப்பில் அந்த மாதிரி தூவி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் லைட்டாக தூவி விடுறேன். தூவுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எறும்பு வந்து ரொம்ப ரொம்ப அரண்டு ஓடுது. ஸோ அதுக்கு ரொம்ப அது வந்து எரிச்சலை ஏற்படுத்தும். சில எறும்புகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மயக்கமாகி சுருண்டும். இந்த பொடியை அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லாக போட்டுருங்க. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்டே ஏதாவது இந்த எறும்பு புத்து கட்டியிருந்தாலும் அதுலேயுமே வந்து இதை தூவி விட்டுருங்க. அதுலேருந்து வெளியேறிடும். தரையிலன்னு மட்டும் இல்லைங்க, நம்ம கிச்சன் ஷெல்ஃபில் கூட தாராளமாக இது வந்து அந்த மூளை முடுக்கிலலாம் அழகாக வந்து நீட்டமாக வந்து கோடு மாதிரி போட்டு வைக்கலாம். அப்படி போடும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எறும்பு அங்கே வரவே வராது. கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷத்துலேயே அங்கே இருக்கக்கூடிய எல்லா எறும்புகளுமே இந்த மாதிரி சுருண்டு செத்துரும். ஸோ இதுக்கப்புறமேட்டு நம்ம மொத்தமாக வந்து ஒரு விளக்கமாறு வச்சு கூட்டி அள்ளிக்கலாம். நம்ம தூவிருக்க இந்த கற்பூர வாசனைக்கும் சரி, அதே மாதிரி அந்த மிளகோட காட்டத்துக்கும் சரி, திரும்பி இந்த இடத்துல எறும்பு அவ்வளோ சீக்கிரத்தில் வரவே வராது. ஸோ இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம வீட்டு ஷெல்ஃப் எந்தெந்த இடத்துல உங்களுக்கு அதிகமாக எறும்பு இருக்கோ அந்தந்த இடத்துல நீங்கள் தூவி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள் ஒரு விளக்கமாறு வச்சு நல்லா வந்து இதை கூட்டி அள்ளிக்கிறேன். இப்போ அள்ளும் போது உங்களுக்கு எறும்பு கடிக்கவும் கடிக்காது, எல்லா எறும்பையும் நம்ம வந்து அப்புறப்படுத்திடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை அதிகமாக இருந்தால் கட்டாயம் இந்த ரெமெடி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.